இது என்ன தெரியுதுங்களா? இது ஒரு ஆயில். நம்ம இதை அப்ளை பண்ணும்போது நமக்கு எவ்வளோதான் முடி கொட்டினாலுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். இந்த ஆயில் குறைஞ்சது ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்ம பயன்படுத்தினாலே போதும், ஹேர் ஃபால் நிச்சயமாக குறையும். அதுக்கு நான் நிச்சயமாக கேரண்டி கொடுப்பேன். இது ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக சித்த மருத்துவ அடிப்படையில் ப்ரிப்பேர் பண்ண ஒரு ஆயில். நம்ம ஒரு ஆயில் காய்ச்சும் போது என்னென்னலாம் போட்டால் நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குமோ அதெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இந்த ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ண சொல்லிட்டு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது நம்மளுடைய சேனலோடைய க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த மூலிகை எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான முக்கியமான மூலிகைகள் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம நிறைய மூலிகைகள் போட்டு காய்ச்ச காய்ச்சலாம், ஆனால் அதில் எந்த எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ நம்ம சில முக்கியமான மூலிகைகள் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம இதில் சேர்க்க போகிறது என்னென்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையும் அதனுடைய காம்போடவே எடுத்து வச்சுக்கணும். நல்லா அந்த இலைகள் மட்டும் இல்லை, அதனுடைய காம்பும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது என்னென்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்மளை அந்த ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணும். அதையும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கடுத்ததாக கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். கருஞ்சீரகமும் ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அது போலவே ஹேர் ஃபால் நல்லா ரெடியூஸ் ஆகும். அது போல் வெந்தயம். அதுக்கடுத்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறது என்ன நெல்லிக்காய். நெல்லிக்காவை கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அது எண்ணெயில் போடும்போது சரியாக வே வேகாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணால் துருவி எடுத்து வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கடுத்த செம்பருத்தி பூவும் செம்பருத்தி பூவோட இலையும் எடுத்து வச்சுருக்கோம். அது ரொம்பவே முக்கியம். இதை நீங்கள் பொடியாக போடுறத விட இது போல் காஞ்ச பூக்களும் இலையும் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது முக்கியமாக கரிசலாங்கண்ணி இலை. ஸோ இப்போ இது கடைகளில் கிடைக்கிது, அதையும் பச்சையாக எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு ரொம்பவே நல்லது. அதையும் காம்போடவே எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இது நல்ல ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் குறையும். அதோட ஹேர் கலர் நல்லாவே ப்ரீமெச்சூர் ஹேர்லாம் நல்லா ரெடியூஸ் பண்ணும். ஸோ இதுதான் முக்கியமான மூலிகைகள். இதை தவிர நிறைய மூலிகைகள் போடுறாங்க, அது எந்தளவுக்கு தேவைங்கிறது தெரியல. நம்ம இப்போதைக்கு நம்ம இதுதான் முக்கியமான மூலிகைகள், இது மட்டுமே போதும். ஸோ நம்ம அதை இதெல்லாமே நமக்கு அந்த ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஹேர் growth increase ஆகும். அதுபோல் ப்ரீமெச்சூர் ஹேர் ப்ராப்ளத்தை சரி பண்ண முக்கியமான மூலிகைகள் இவை தான். இப்போ நம்ம எண்ணெய் காய்ச்சிடலாமா? ஸோ இப்போ எண்ணெய் காய்ச்சறதுக்கு ஒரு அயன் கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை அடுப்பில் போட்டுட்டு முக்கியமாக இதில் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதிக்கணும். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடானவுடனே அதை அடுப்பை அப்படியே சிம் பண்ணிடணும். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம அதை சேர்க்கக்கூடிய மூலிகைகளை சேர்க்கணும். இதுதான் முக்கியமானது. எண்ணெயை ஊற்றினவுடனே இந்த இப்போ இதெல்லாம் போட்டுறக்கூடாது. எண்ணெயை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம மூலிகைகள்லாம் போடணும். இப்போ எண்ணெய் கொதிக்கிது அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம்னாக்கா எண்ணெயிலேருந்து நுரையெல்லாம் வரும். இப்போ நுரை வந்தது அப்படின்னா எண்ணெய் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மூலிகைகள் ஒவ்வொன்றா போட்டுடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த கருஞ்சீரகமும் வெந்தயமும் போட்டிருக்கலாம். ஆனால் சில இது நம்ம பச்சையாக போடுறதுனால இப்போ நம்ம இந்த கீரைகள் வகையில் போட்டுடலாம். இந்த முருங்கைக்கீரையை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கு அடுத்தது இந்த இலைகள் கரிசலாங்கண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. நம்ம அது பச்சையாக இருக்கிறதுனால அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். காஞ்சி இருந்ததுனால கடைசியாக போட்டுக்கலாம். கருஞ்சீரகமும் வெந்தயமும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த கீரைகள்லாம் போட்டு நல்லா கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும், நல்லா காயணும். இப்போ எண்ணெய் காய்ச்சதில் என்ன முக்கியமான பதம்னா, எல்லாத்தையும் போட்ட பிறகு முக்கியமாக என்ன வரும்னா அதை நல்லா நல்லா சிம் பண்ணிடணும். கொஞ்ச நேரம் அப்படியே சிம்லேயே வச்சிடணும். அது என்ன பண்ணணும்னா அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம அதில் வந்து சாறுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து சாறு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சாறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலர் சேஞ்சே வருது பார்த்தீங்களா? இதான் அதனுடைய பதம், இதான் அதனுடைய பக்குவம். ஸோ இப்போ இது கொஞ்சம் க்ரீனிஷ் கலர் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஒன்று மட்டும் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். இப்போ இதில் கூட இலைகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை நம்ம கையில் வச்சு உடச்சி பார்க்கும்போது சட்ட சட்டன்னு அதுலேருந்து சவுண்ட் வரணும். அதுதான் அதுக்கு பதம். அப்போ தான் அந்த இலைகள் நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நாழி மட்டும் கொதிக்க வச்சுட்டு இப்போ இருக்கிற சாறுகள்லாம் அதில் இறங்கிடும். இது கொதிக்கும் போது இறங்கிடும். நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் நாழி மட்டும் அது போல் பதம் வந்த பிறகு கொஞ்சம் நாழி மட்டும் வச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிடணும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வடிகட்டிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு உடனே வடிகட்டணும். இல்லைன்னா அதில் இருக்கிற சாறுகள்லாம் எண்ணெயில் இறங்கி இறங்காது, எண்ணெயே இறங்காது. இப்போ வடிகட்டிட்டோம்.
நம்ம இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இப்போ இந்த ஆயில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சில சிம்பிள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து ஆயில் ப்ரிப்பரேஷன் பற்றி போட்டுட்ருக்காங்க. இப்போ அதற்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, பொதுவாகவே இந்த ஆயில் காய்ச்சின உடனே பயன்படுத்தக்கூடாது. ஒரு ஒரு வாரம் வச்சு தான் பயன்படுத்தணும். இது முக்கியமான ஒரு டிப்ஸ் இது. அதே போலவே நம்ம அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆயில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பகலில் தட தடவுறதை விட நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுனா ரொம்பவே நல்லது. அது போலவே நல்ல ஒரு ஆயில் மசாஜ் போல் பண்ணணும். ஹேரை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு மட்டும் விடக்கூடாது, நல்ல மசாஜ் போல் கொடுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். இது அனதர் டிப்ஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆயிலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதை நம்ம நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷாம்பு போட்டுக்கலாம், இல்லை சீயக்காய் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இப்படி செஞ்சாலே போதும். ஒரு த்ரீ மந்த்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு இந்த ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகிறது நல்லாவே நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகிறது நிறையா ரீசன் இருக்குது. முக்கியமாக ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால, அதே போலவே நம்மளுடைய இந்த அதிகப்படியாக கோவப்படுறதுனால நம்ம அந்த ஹேர் ஐ மீன் தலையில் ரொம்ப சூடாகிறதுனால நம்ம முடி கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஹெரிடிட்டி கூடவும் நம்ம நம்ம அந்த நம்மளுடைய இந்த ஜீனில் நிறைய பேருக்கு முடி கொட்டுச்சுன்னா அதுவும் கொட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதையும் தவிர இது போல் மேல் பூச்சிகள் போடும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான முக்கியமான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால தான் ஹேர் ஃபால் அப்படிங்கிறது அதிகமாகுது. ஸோ இப்போ அதனால் நிறைய முடி வர்றது போல் ஹேர் ஃபால் ஆகிறது இது எல்லாமே அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் தான். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சிம்பிளான ஒரு ஆயில் மட்டுமே போதும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நமக்கு இந்த எக்ஸ்டர்னலாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கணுமோ அதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அதுபோல் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்லேயும் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு நாள் சாப்பிட்றது ஒரு நாள் சாப்பிடாம இருக்கிறது அது போல் விஷயங்கள் பண்ணக்கூடாது. முக்கியமாக நம்ம நல்லா சாப்பிடணும். இது அந்த டிப்ஸ். நல்லா சாப்பிடணும்னா நிறைய சாப்பிடணும் கிடையாது, நல்லா சத்துள்ள பொருட்களை நம்ம நிறையா சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் போதே நமக்கு ஹேர் ஃபால் அப்படிங்கிறது நல்லாவே குறையும். இதெல்லாம் முக்கியமாக ஃபாலோ பண்ணாலே போதும். இந்த ஹேர் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் ஃபால் குறையில, இந்த ஹேர் வந்து க்ரோ ஆகலைன்னு சொல்லக்கூடாது. சில சிம்பிளாக சில விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் நமக்குள்ளே இந்த Hair growth அப்படிங்கிறது இருக்கும். அது போல் ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகிறது அப்படிங்கிறதும் இருக்கும். ஸோ அந்த சிம்பிள் டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு இந்த Hair growth அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இது ஒரு ஒன் மந்த் நிச்சயமாக வரும்னு நினைக்கிறேன். இதை நம்ம மார்னிங் டைம்லேயும் அப்ளை பண்ணுங்கள், இதை நைட் டைம்லேயும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ இது ஒரு மூணு மாதம் தொடர்ந்து இது போல் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு இப்போ ஒரு ஆயில் தொடர்ந்து காய்ச்சி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் இது ஒரு நல்ல ஆயில் அப்படிங்கிறது. அதே போல் நம்ம தொடர்ந்து என்ன ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் காய்ச்சி யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னாக்கா நல்ல ஒரு Hair growth அப்படின்னு கிடைக்கும். அது போல் முக்கியமாக ஹேரில் இருக்கிற ஹீட் நல்லாவே குறையும். ஸோ இப்போ நம்ம அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காகவே இது போல் ஆயில்ஸ் நம்ம அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணுவோம். எப்பவுமே ஹோம்மேடாக ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு நிச்சயமாக நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் எங்கள் பாட்டி சொன்ன டிப்ஸ் தான். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான், ஆனால் நமக்கு இருந்து கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். அதுபோல் பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது போல் ஆயில்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போதே பாடி ஹீட் குறையும். ஸோ இப்போ முக்கியமாக நம்ம ஒரு ஃபஸ்ட் ஒரு டிப்ஸ் சொன்னோம் இல்லையா, எதனால் வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இந்த ஆயில் ஒரு வாரம் கழிச்சு தான் அதை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு வாரம் கழிச்சு தான் யூஸ் பண்ணணும்னு சொன்னோம் அப்படின்னா இதில் அந்த காய்ச்சும் போது இருக்கிற ஹீட் இருக்கும். ஸோ அதனால் ஒரு வாரம் வச்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஹீட் நல்லாவே குறைஞ்சிடும். நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது இந்த ஆயிலோட பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இது ஒரு சிம்பிள் டிப்ஸ் தான். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு இந்த ஹேர் ஃபால் குறையும். அது போல் Hair growth அப்படிங்கிறதும் இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹேரை வந்து கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் ஹேர் ஃபால் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அது போல் ஹேர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இப்போ அதனால் நிச்சயமாக நம்ம அந்த அந்த ஹேரை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு இது போல் சிம்பிளாக சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you very much for seeing this video. Thank you.